Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் 24ஆம் தேதியிலிருந்து மே 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏப்ரல் 24ஆம் தேதியிலிருந்து மே 10ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனி, சிவகங்கை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் 103 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை வரை பதிவாகும். இது தவிர ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் 105 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலைக்கு அதிகமாக பதிவாகும். பெரும்பாலும் காலை 11 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். பகல் நேரங்களில் புழுக்கம் அதிகமாக காணப்படும். இரவு நேரங்களில் லேசான காற்று காணப்படும். தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையே காணப்படும். பகல் நேரங்களில் அடிக்கக்கூடிய உச்சபட்ச வெப்பநிலையை பொறுத்து தமிழ்நாட்டில் சில இடங்களில் மழை பெய்யும், மாலை அல்லது இரவு நேரங்களில். அது எந்தெந்த இடங்கள்லாம் கேரளா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், அதாவது ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை எல்லையோர சில பகுதிகளில் மட்டும் மழை பெய்யும். பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையே காணப்படும். இதன் பிறகு வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் எப்போ தொடங்க போகுதுன்னா, மே இரண்டாவது வாரம், அதாவது மே 10ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் படிப்படியாக மாலை இரவு வெப்பச்சலன மழை தொடங்க போகுது. பகல் நேரங்களில் அதிகமாக வெப்பநிலை இருக்கும். அந்த வெப்பநிலையை பொறுத்து ஆங்காங்கே மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை பெய்யும். அது எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யுங்கிற விவரத்தை வரும் நாட்களில் நாட்கள் நெருங்கும் போது நான் பதிவு செய்கிறேன். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் அதிகமான மழை பெய்யும், சில இடங்களில் குறைவான மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் போகலாம். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.